வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது உலக சமாதான கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவியன் 151, நிஷ்காமிய கர்மம். உருவாகி உடல் வளர்ந்து வாழ்கின்றேன், என் உடலை வளர்த்து அறிவூட்டி வாழ்தற்கென்னை ஒரு மனிதனாக்கி வைத்தும் இன்றும் கூட உணவு உடை மற்றும் பல வசதியெல்லாம் தருகின்ற மனித இனம் தனக்கு எந்தன் சக்திதனை பயன்படுத்துகின்றேன் என்ற பெருநோக்கச் செய்கையாம் பற்றற்ற வாழ்க்கை பேரறமே அறிஞனவன் கடமை அன்றோ. நிஷ்காமியம், காமியம் என்றால் ஆசை, நிஷ்காமியம் என்றால் ஆசையற்று இருப்பது. ஒவ்வொருவரும் தனக்கு விதிக்கப்பட்ட கடமையை செய்துதான் தீர வேண்டும். ஆனால் பற்று இன்றி செய்ய வேண்டும். எப்படி செய்வது? கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். நாம் ஒவ்வொருவரும் இந்த உலகில் வாழ்ந்து வருகிறோம். நம்மை சமூகம்தான் உருவாக்கியது, வளர்த்தது, அறிவூட்டியது, இன்றும் வாழ வைத்து கொண்டிருக்கிறது. எனவே அந்த சமூக நன்மையை கருத்தில் கொண்டு நான் என் உடல் ஆற்றல் மற்றும் அறிவின் ஆற்றல் இவற்றை பயன்படுத்துவேன் என்ற ஒரு பெருநோக்கத்தோடு செயலாற்றுவதுதான் பற்றற்ற வாழ்க்கை என்று சொல்லப்படும். நிறைய பேர் நினைச்சுக்கிறாங்க பற்றற்று வாழ்வது என்றால் மனிதர்களை, பொருட்களை வெறுப்பது என்று. அது அல்ல. அதே போல் துறவு, துறப்பதும் அல்ல. நீங்கள் இந்த உலகிலேயே இருக்கலாம், உலகப் பொருட்களை எல்லாம் அனுபவிக்கலாம். ஆனால் மனம் மட்டும் அதில் ஒட்டி கொள்ளாத, அதில் சிக்கிக்கொள்ளாத நிலைதான் பற்றற்ற மனநிலை என்று சொல்லப்படும். உதாரணமாக சாப்பிடுகிறோம், மிக ருசியான உணவு. ஆனால் நமக்கென்று ஒரு அளவு இருக்கிறது அல்லவா? அந்த அளவோடு நிறுத்தி கொண்டால் அது பற்றற்ற வாழ்க்கை முறை. உணவு ருசியாக இருக்கிறது என்று அதிகம் அதிகம் சாப்பிட்டால் அதுதான் பற்று. எனவே இந்த உலகில் ஒவ்வொரு மனிதரும் வாழ்ந்து வருகிறோம் என்றால் அது சமுதாய கூட்டுறவால் தான். நாம் நினைக்கலாம், எங்கள் அம்மா அப்பா சம்பாதிச்சாங்க, எங்களை படிக்க வச்சாங்க. சரிதான், அம்மா அப்பாவிற்கு எங்கிருந்து பணம் வந்தது? சமுதாயத்தில் இருந்துதானே. எனவே நாம் ஒவ்வொருவரும் சமுதாயத்திற்கு கடன்பட்டிருக்கிறோம். இந்த நிஷ்காமிய கர்மத்தில் ஞானமும் விழிப்பு நிலையும் அடங்கி இருக்கிறது. நான் ஒரு தனி மனிதன் அல்ல. I am a product of this society. சமூகத்தினுடைய ஒரு பிம்பம் நான் என்ற அறிவு தான் ஞானம். விழிப்பு நிலை என்பது இந்த அறிவை மறவாமல் எப்பொழுதும் வாழ்ந்து வருவது. எனவே இந்த உலகில் ஒவ்வொருவரும் இந்த நிஷ்காமிய கர்ம நெறிப்படி வாழ்ந்தால் அதுவே பூலோக சொர்க்கமாகும். நன்றி. வாழ்க வளமுடன்.